செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீரப்பாக்கம் ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிக்கும் பொதுமக்களை தமிழக முதல்வர் நேரடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நேற்றிரவு மேளதாளத்துடன் மாபெரும் கையெழுத்து பிரச்சாரம் நடத்தினர். சாலைகள், கால்வாய், ரேஷன் கடை, விளையாட்டு திடல், நலக்கூடம் போன்ற வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு வருவதாகவும் கொசு தொற்று அதிகரித்து குழந்தைகள் பாதிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினர். இந்த பிரச்சாரம் நான்காவது வார்டு உறுப்பினர் சசிகலா தனசேகர் தலைமையில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு வீடு வீடாக நடத்தியது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் ரமேஷ்.
நாங்கள் வந்து இங்கே பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி வந்து. இந்த ரோடு அப்படியே தான் இருக்குது, சரியில்லை. காவாங்குது, அழுக்கு தண்ணிலாம் அப்படி அப்படியே சேர்ந்து போய்க்கிடுது. பாத்ரூம் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, வந்துச்சு வந்துச்சுன்னு, ஒன்றும் வந்த பாடு இல்லை. ரேஷன் கார்டு இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்குறதாகுது. அதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு இங்கே இல்லை. நாங்கள் இங்கேருந்து செங்கல்பட்டுக்கு போகிறதா இருக்குது. இவ்வளோ தூரம் போயிட்டு அங்கேருந்து வரணுன்னா குழந்தைங்கள விட்டுட்டு தூக்கின்னு போக முடியல, வர முடியல. யாரோ ஒரு கிட்டனா ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. ரோடு சரியில்லை மெயினாக. ரோடு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போனால் வண்டியிலலாம் குழந்தைங்கள வச்சு உக்காந்துன்னா போக முடியல. ரோட்டில் பள்ளம் பள்ளமாக இருக்குது. மெயினாக இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. காவா தண்ணிலாம் வேஸ்ட் போயிங்கன்னு ஒரே குழந்தைங்கள அடிக்கடிக்கு ஜுரம் வந்துங்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.